உங்களுடைய வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறீர்களா? அப்படி என்றால் இதுதான் நீங்கள் மாறுவதற்கான நேரம். யார் உங்களை தாழ்ந்தவர்களாக நினைத்தாலும் பரவாயில்லை, வெற்றியால் அவர்களை சாவடியுங்கள். வாழ்க்கையில் ஏழ்மையில் பயணித்து விட்டீர்கள். உங்களுக்கான பிரம்மாண்டமான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. அதற்காக உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் மொத்த எண்ணமும் வெற்றியில் மட்டுமே இருக்க வேண்டும். தோல்வியை கண்டு வருந்தாதீர்கள். தோல்வியா? தோல்வியா? மீண்டும் மீண்டும் தோல்வியா? அப்படி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் களத்தில் இறங்குங்கள். வெற்றி நிச்சயம் உங்கள் கண்களுக்கு புலப்படும். போராடுங்கள், மொத்தமாக போராடுங்கள், முடிந்ததற்கும் மேலாக போராடுங்கள். உங்களுக்கான பாதை திறக்க காத்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான். வெற்றியின் அருகில் வந்து விட்டீர்கள். மீண்டும் தோல்வியா? வேகமாக வேகமாக எழுந்து செயல்படுங்கள். நீங்கள் தான் வெற்றியாளர். கவனத்தை சிதறடிக்காதீர்கள். ஒருமுகப்படுத்துங்கள். உங்கள் குறிக்கோளில் மொத்த கவனத்தையும் ஒருமுகப்படுத்துங்கள். உங்கள் பழைய வழியை தூக்கி எறியுங்கள். உங்களுடைய தனித்தன்மையான வழியை தேர்ந்தெடுங்கள். தேடுங்கள், தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள். நிச்சயம் உயர்ந்த சாதனைக்கான வழி இருக்கின்றது. அழுத்தமான மனோபலத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் மொத்த பலத்தையும் வெளிக்கொண்டு வாருங்கள். வெற்றி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. தோல்வியை தூக்கி எறியுங்கள். யார் உங்களை மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, கண்டு கொள்ளாதீர்கள், கண்டு கொள்ளாதீர்கள். அப்போது வெற்றி உங்களிடம் உருவாகத் தொடங்கும். மொத்தமாக உங்களை வெளிப்படுத்துங்கள். தோல்வியை தோற்கடியுங்கள், தோல்வியை தோற்கடியுங்கள். நேரத்தை அற்புதமாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். புறக்கணிப்பவர்களை புறக்கணியுங்கள். தோல்வியை அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய வெற்றியை யாரிடமும் விட்டுக் கொடுக்காதீர்கள். உங்களுடைய வெற்றியை யாரிடமும் விட்டுக் கொடுக்காதீர்கள். வெற்றி, வெற்றி, வெற்றி. உயர்ந்த வெற்றிக்காக அர்ப்பணியுங்கள். அப்போது தோல்வி, புறக்கணிப்பு, மற்றவர்கள் உங்களை தோற்கடிக்கும் அனைத்தும் தூக்கி எறியப்படும். பிறகு பிரம்மாண்டமான சாதனையாளர்களாக மாறிவிடுவீர்கள். இப்போது நீங்கள் வெற்றியாளர். இப்போது நீங்கள் சாதனையாளர். நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். நீங்கள் வென்று விட்டீர்கள். நீங்கள் தான் சாதனையாளர். பின்னே திரும்பி பாருங்கள். மொத்தமும் நீங்கள் முயற்சி செய்த அனைத்தும் உங்களுக்கு மொத்த வெற்றியை அளித்திருக்கின்றது. நீங்கள் தான் சாதனையாளர். இப்போது நீங்கள் வென்று விட்டீர்கள். இப்போது நீங்கள் வென்று விட்டீர்கள். இது உங்களுக்காகவே தனித்தன்மையோடு உருவாக்கப்பட்டது. நிச்சயம் நீங்கள் வென்றே தீருவீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி. நாங்கள் தனி மனித முன்னேற்றத்திற்காக நன்கொடைகளை உங்களிடமிருந்து வரவேற்கின்றோம். உங்களால் முடிந்த நன்கொடைகளை எங்களுக்கு அளியுங்கள், சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக. நன்றி, நன்றி.